பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். இந்த மங்களகரமான மணவிழா நிகழ்வு உள்ளமெல்லாம் பூரிப்புடைகிறது. மணமக்கள் எல்லா வளமும் நலமும் ஒருங்கே பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை ஆரம்பமாக நான் புகழ்ந்தும் வாழ்த்தியும் இந்த இல்லற மண நிகழ்வு ஏ ஆர் ரஹ்மான் அது இசை புயல் மட்டுமல்ல, ஏ ஆர் ரஹ்மான் என்பது விடுதலை புயல் என்பதை நிரூபிக்கின்ற இந்த திருமண நிகழ்வு. பொதுவாக திருமண நிகழ்வுகளிலே பேசுவது அவ்வளவு உசிதப்படாது என்றுதான் நாம் பார்த்து வந்திருக்கிறோம். ஆனால் இங்கே எழுச்சி தமிழர் உள்பட வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாயத்தின் ஆணி வேர்களான சமுதாய தலைவர்கள் முன்னிலையிலே இந்த அரங்கம் மிக நிசப்தமாக காட்சியளிக்கிறது. உள்ளமெல்லாம் பூரிப்படுகிறது. திருமணத்தை ஏன் இஸ்லாம் வலியுறுத்தியது? உலகத்தில் எத்தனையோ மார்க்கங்கள், மதங்கள், இஸ்லாம் ஒரு மார்க்கம். திருமணத்தை வலியுறுத்தி சொன்ன மார்க்கம் இஸ்லாம். திருமணத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தை நிக்கா. நமது தொப்புள்குடி உறவுகள் எல்லாம் கேட்கிறார்கள், பாய் உங்க வீட்டில் நிக்காஹ் எப்பொழுது என்று கேட்கிறார்கள். நிக்காஹ் என்பது ஒரு அரபி சொல். இது இறைவன் திருமறையிலே பயன்படுத்திய வார்த்தை. ஃபன்கிஹு மா தாபலக்கும், மனம் விரும்பிய மங்கையை நீ மணந்து கொள். உன் தந்தைக்கு பிடித்த பெண்ணை அல்ல, உன் தாய்க்கு பிடித்த பெண்ணை அல்ல, உன் சகோதரனுக்கு பிடித்த பெண்ணை அல்ல, உனக்கு மனம் ஒப்பிய பெண்ணை நீ மறு நீ திருமணம் முடித்துக் கொள் என்று இஸ்லாம் கட்டளையிட்டது. அதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தை நிக்கா. நிக்கா, திருமணம், கல்யாணம் எல்லாம் சொல்றோம். இந்த திருமணம், இந்த நிக்காங்கிற வார்த்தை இருக்க, இத வந்து இறைவன் ஏன் இந்த வார்த்தையை தேர்ந்தெடுத்தார் என்றால், இரண்டு கொடிகள் பின்னி பிணைந்து வானை நோக்கி உயருமே. அவரை கொடி, சுரக்காய் கொடி, திராட்சை கொடி, இரண்டு கொடிகள் பின்னி பிணைந்து வானுலகை நோக்கி செல்லுகிறதே, அதற்குத்தான் நிக்காஹ் என்று பொருள்.
நக்ககத்தில் அசிஜார் என்பார்கள் அரபி வழக்கிலே. எனவேதான் இங்கே இந்த ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் இரண்டு கொடிகளாக அவர்கள் பின்னி பிணைந்து அவர்களுடைய வாழ்க்கை துவங்க வேண்டும், அந்த இல்லறம் நல்லறமாக மலர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இறைவனே இப்படி பிரிக்க முடியாத இணைந்த வார்த்தையை திருமணத்துக்கு நிக்காஹ் என்று சொன்னார். அருமையான பெருமக்களே, சமுதாயத்தின் சால சிறந்த தலைவர்கள் எல்லாம் இங்கே வாழ்த்த வருகை தந்து அமர்ந்திருக்கிறார்கள். நேரத்தின் சுருக்கம் கருதி அமெரிக்காவிலே ஒருவன் ஒரு புஸ்தகம் எழுதினான். இந்த புஸ்தகத்துக்கு என்ன பேரு? தந்தை இல்லாத அமெரிக்கா. தந்தை இல்லாத அமெரிக்கா. ஒபாமா அதிபராக இருந்த நேரத்திலே அங்கே இருந்த அறிவுஜீவிகள் உள்பட பலர்கள் அந்த புஸ்தகத்தை தடை செய்ய வேண்டும் என்று தடை கேட்டார்கள் கோர்ட்டிலே. ஆனால் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இவர் ஆன்லைனில் அந்த புக்கை வெளியிட்டு விட்டார். தந்தை இல்லாத அமெரிக்கா. ஏன் அந்த புக்கை தடை செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் என்றால், இன்று மேலாதிக்க உணர்வோடு இன்று எல்லோருக்கும் சட்டாமுள்ளையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு சதவீத மக்களுக்கு தந்தை இல்லை. அங்கெல்லாம் ஸ்கூல்ல சேர்ந்ததுக்கு அம்மா பேர் சொன்னா போதும், அத்தா பேர் தேவையில்லை. இங்கேதான் இஸ்லாம் ஏன் திருமணத்தை கடமையாக்கியது, ஏன் திருமணத்தை நபி அவர்கள் வழிமுறையாக்கினார்கள் என்பதை நாம் உணர்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மணமக்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல இந்த நல்ல நேரத்திலே மணமக்களை நானும் மார்க்கம் படித்த ஆலிம் என்ற அடிப்படையிலே வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.